வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பாலாஜி அலைஸ் bhavishya maarg. குரு வணக்கத்துடன் இன்றைக்கி டாபிக் போவோம். எனக்கு வந்து ஒரு காமனாக வந்து ஒரு 4-5 பேர்கிட்டேருந்து வாட்ஸ்அப் மூலமாகவும் ஒரு சில ஃபோன் மூலமாகவும் கேட்கப்பட்ட ஒரு சில விஷயங்கள். சார் கொஞ்சம் அடிப்படையும் கொஞ்சம் சேர்த்து சொல்லுங்கள், கொஞ்சம் ரொம்ப ஹையாக இருக்குது சாரம், கடைசியாக போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே கொஞ்சம் ஜாஸ்தியாக ஹையாக இருக்குது, ஸோ அடிப்படை கொஞ்சம் தேவை அப்படின்றது ஒரு கோரிக்கையாகவே இருந்தது. சரி, அதனால் வந்து நம்ம என்னென்னா ஒரு 12 வீடியோ சேர்க்கை அப்படின்ற அடிப்படையில் சொல்லிடுவோம். ஒரு கிரகம், உதாரணத்துக்கு குரு மற்ற 8 கிரகங்களுடன் சேரும்போது என்ன பலன், பலன்றதுல சொல்கிற அடுத்த சனி, அந்த மாதிரி ஒவ்வொரு கிரகத்தையும் மற்ற அவங்க இல்லாமல் மற்ற 8 கிரகங்களோடு சேரும்பொழுது என்ன அமைப்புன்றது. இது வந்து முழுக்க முழுக்க பொது பலன். நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பொது பலன்னு சொல்கிறத காட்டிலும் இதில் வந்து காரகத்துவங்களை மட்டும்தான் என்னால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். அதாவது ஒரு உதாரணத்துக்கு குருவும் சனியும் சேர்க்கை அப்படின்னா குருவின் காரகமும் சனியின் காரகமும் சேர்கிறது அப்படின்னு மட்டும்தான் என்னால் சொல்ல முடியும். ஏன் அப்படின்னா லக்னத்தை போட்ட பிறகுதான் ஆதிபத்தியம் வரும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? லக்னத்தை போட்ட பிறகுதான் ஆதிபத்தியம் அப்படின்னா என்னென்னா, ஒரு சின்ன உதாரணம், புரியாதவங்களுக்கு இது, புரிஞ்சவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தனுசு லக்னம்னு போட்டதுக்கு அப்புறமா தான் குரு வந்து லக்னாதிபதியாகவும் 4ஆம் அதிபதியாகவும் செயல்படுவார். இந்த லக்னம் இங்கே இல்லை என்றால் இந்த குருவுக்கு ஆதிபத்தியம் என்னன்னு தெரியாது. அதனால இந்த லக்னம் இல்லைன்னா எந்த ஜோதிடருக்கும், என்ன விட்டுருங்க, எந்த ஜோதிடருக்கும் குருவோடைய ஆதிபத்தியம் தெரியாது. ஸோ அப்போ அதனுடைய அமைப்பு என்ன அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு லக்னம் என்னன்னே தெரியாமல் ஒரு ஜோதிடர் உங்களுக்கு குரு நல்ல வீடை கொடுப்பார் அப்படின்னு சொன்னால் அது ஒரு அபத்தம். நான் சொல்கிறது புரியுதுங்களா? அது அபத்தம். ஏன்னா வீடுன்றது ஒரு ஆதிபத்தியம் குள்ள இருக்கு. அதே மாதிரி லக்னம் என்னன்னே தெரியாமல் குரு உங்களுக்கு பெரிய நோயை கொடுப்பார் அப்படின்னு சொன்னால் அது அபத்தம். 100ல் ஒருத்தருக்கு பொருந்தும் அப்படின்றத புரிஞ்சுக்கங்க. ஏன்னா அந்த 100ல் யாராவது ஒருத்தர் ரிஷப துலாம் லக்னமாக இருக்கலாம், இல்லைன்னா சிம்ம லக்னம் அல்லது கடக லக்னமாக இருக்கலாம். இதுதான் அமைப்பு. ஸோ ஆதிபத்தியம் லக்னம் வந்ததுக்கு அப்புறமா தான் ஆதிபத்தியம். சார் ராசிக்கு குரு எப்படின்னு கேட்கலாம். நான் சொல்கிறது புரியுதா? ராசிக்கு குரு எப்படின்னு கேட்கலாம். லக்னம் செயலிழக்கும் பொழுதுதான் ராசி உருவாகிறது. ராசி செயலிழக்கும் பொழுதுதான் சூரியனுடைய கதி உருவாகிறது, விதி மதி கதின்றதுல. ஸோ அதனால் இது வந்து கொஞ்சம் குவிக் வீடியோ சீரீஸாக தான் இருக்கும். எல்லா காரகமும் என்னால் சொல்ல முடியாது. அதனால் குரு, சனி, செவ்வாய், புதன், சுக்கிரன், சூரியன், சந்திரன், ராகு, கேது, எல்லா கிரகங்களோட குரு ஒவ்வொருவரும் சேரும்பொழுது என்ன அமைப்பு? குருவும் சனியும் சேரும்பொழுது குருவோடைய காரகம் ஆன குழந்தை தனத்தை சனி கெடுக்கவே செய்வார். நல்லா ஞாபகம் வச்சு, கண்டிப்பாக கெடுப்பார். ஏன் அப்படின்னா அந்த காரகத்தை ஏன் கெடுப்பார்னா, சனி வந்து ஒரு பிடிவாத குணம் கொண்டவர். சனியுடைய காரகம் ஒரு பிடிவாத குணம் அப்படின்னு சொல்லலாம், சுயநலம் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே குரு சனி சேர்ந்திருப்பவர்கள் ஒரு விதமாக தனத்தை செலவு செய்யாமல் இருக்கக்கூடிய அமைப்புகள். மறுபடியும் சொல்கிறேன், லக்னத்தை பொறுத்து தான் ஆதிபத்தியத்தை சேர்த்த பிறகுதான் காரகமும் ஆதிபத்தியத்தையும் சேர்த்து சொல்லணும். நான் சொல்கிறது வெறும் பொது. ஸோ அந்த அமைப்பு. அன்றாவது குரு வந்து ஆன்மீக கிரகம், சனி தேடல் கிரகம். ஆன்மீக கிரகம் சனி கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. சனி ஆன்மீக கிரகம் கிடையாது. சனி ஒரு தேடல் கிரகம். தேடல்னா எல்லாத்திலையும் ஒய் அப்படின்னு கொஸ்டின் போட்டால் அது சனி. ஏன் ஒய் என்றால் ஏன், ஏன்னு கொஸ்டின் போட்டால் அந்த அமைப்பு. அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு சனி வந்து ஒரு தேடல் கிரகம். பொறாமை குணம், தேடல், ஏன்னு கேள்வி கேட்கறது மற்றும் வந்து விடாப்பிடிவாதமாக இருக்கிறது, இதெல்லாம் சனியோடைய குணம். ஸோ குருவோடைய ஆன்மீகமும் சனியுடைய தேடலும் சேரும் பொழுதுதான் ஆன்மீகத்தை தேடுகின்ற அமைப்பு உருவாகுது. புரிஞ்சுக்கணும். உடனே சனி தனியாக ஒருத்தருக்கு இருக்குது, உடனே ஆன்மீகம் வருதுன்னா அதனால ஆன்மீகம் வராது. சனி வந்து ஒரு கர்மா பலனை வந்து கொஞ்சம் கழிக்கிறதுக்கு உருவாக்கக்கூடிய அமைப்பு. சனி வந்து சனி தசை வந்தாலே போட்டு பொதுவாகவே உரிச்சி எடுக்கும். உரிச்சி எடுத்ததுன்னா ஆன்மீகத்தில் நமக்கு ஒரு ஈடுபாடு வரும். ஏண்டா நமக்கு இது நடக்குது, why this is happening, ஏன் எனக்கு இது நடக்குதுன்னு தேடல்ல தான் குரு கிட்ட போறீங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க.
சனி ஓகே. குரு செவ்வாய், இது வந்து பொதுவாக குரு மங்கள யோகம், இது வந்து குரு சண்டாள யோகம்னு சொல்லுவாங்க. குருவும் சனியும் சேர்ந்தால் இது குரு மங்கள யோகம்னு சொல்லுவாங்க. அதாவது அவசர குணம் கொண்ட செவ்வாயும் தன்மையாக நடந்து கொள்ள குணம் கொண்ட குருவும் பெரியோரை மதிக்கும் குணம் கொண்ட குருவும் சேரும் பொழுது ஏற்படக்கூடிய அந்த குரு மங்கள யோகம்ன்றது என்ன பண்ணும் அப்படின்னா, உங்கள் கோவத்தை கொஞ்சம் தணிக்கும். அப்படி இல்லைன்னா லக்னத்தை பொறுத்து உங்கள் கோவத்தை சில சமயம் திருட்டுத்தனத்தில் வேலை செய்ய வைக்கும். மறுபடியும் சொல்கிறேன், லக்னத்தை பொறுத்து. லக்னம் குருவோடைய நல்ல லக்னமாக இருக்கும் பொழுது கோவத்தை தணிக்கும், அதுக்குன்னு அவசரப்படும், பிறருக்கு உங்கள் கோவத்தை காண்பிக்காது, கௌரவத்தை கொடுக்கும். அதே சமயத்தில் லக்னம் கெட்டு போயிருக்கும் போது, இல்லை லக்னம் கெட்டு வேற லக்னம் கிட்டத்தட்ட ரிஷபலோ துலாம் லக்னம் அப்படின்னு வரும்பொழுது 8ஆம் அதிபதி 6ஆம் அதிபதியாக குரு செயல்படும் போது வித்தியாசமாக செவ்வாயோட செயல்படுவார். இது குரு சண்டாள யோகம். இது அவசரம், செவ்வாய் வந்து அவசரம் அப்படின்றத மட்டும் ஞாபகம் வச்சு. வீரத்திற்கு மட்டும் செவ்வாய் கிடையாது, விவேகம் அற்ற செயல் அவசரத்துக்கு செவ்வாய். உடனே செவ்வாய் சுபத்துவம் ஆயிட்டா யோசிச்சு வெட்டுவானா அப்படின்னா வெட்டுறது வெட்டுறது தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. யோசிச்சு வெட்டினா என்ன, யோசிக்காம வெட்டினா என்ன, அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். சரி, நான் இதை வேற மாதிரி கேள்வி கேட்குறேன். போலீஸாக இருந்து இன்னொருத்தனை சுட்டா சரியாயிடுதா? அவனுக்கும் என்கொயரி கமிஷன் இருக்குது, அந்த போலீஸுக்கும் என்கொயரி கமிஷன் இருக்குது. எல்லாரையும் சுட முடியாது. அதனால தான் போலீஸாக இருந்தாலும் காலை பார்த்து சுடுங்கன்னு நம்ம கவர்மெண்ட்டை வந்து ரூல்ஸ் வச்சுருக்கு. போலீஸாக இருந்தால் கூட சுட முடியாது, போலீஸாக இருந்தால் கூட வெட்ட முடியாது, போலீஸாக இருந்தால் கூட அடிக்க மட்டும் அடிக்கலாம். புரியுதுங்களா? ஸோ அதை புரிஞ்சுக்கங்க. போலீஸாக இருந்தால் கூட செவ்வாயுடைய குணத்தில் அந்த இடத்தில் அவசரம் உண்டு. போலீஸாக இருந்தாலும் பிரச்சனைகள் உண்டு, அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான பிரச்சனைகள் உண்டு. அவங்களால எல்லா ரூல்ஸையும் எடுக்க முடியாது. ஐஏஎஸ் ஐபிஎஸ்ஸாக இருந்தாலும் முதல்ல ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு என்கொயரி கமிஷன்றதை வைப்பாங்க, சும்மாலாம் பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறம் they have to prove themselves, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால் யோசித்து வெட்டுறது யோசிக்காமல் வெட்டுறதுன்றதெல்லாம் இங்கே கிடையாது. வெட்டுறது வெட்டுறது தான், அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அது செவ்வாய். குரு புதன். புதன் புத்திசாலித்தனம். புதன் வந்து புத்திசாலி கிரகம். குருவும் புதனும் சேரும் பொழுது பகுத்தறிவு இருக்காது, இதுதான் உண்மை. சனியும் புதனும் சேரும்போது தான் பகுத்தறிவு. குருவும் புதனும் சேரும் பொழுது பகுத்தறிவு இல்லாமல், நல்லா புரியும், எதையும் நம்பும் தன்மைக்கு வந்துடுவீங்க. ஒரு ஏமாளி இருக்காருன்னு வச்சுக்கோங்க, எதையும் நம்பும் தன்மைக்கு வந்துடுவீங்க. அதை மட்டும் புரிஞ்சுக்கங்க. அது வந்து குருவும் புதனும் சேரும்போது, ஏன்னா உங்களுடைய புத்தியில் வந்து நன்னெறியை கொண்ட குரு வந்து உட்காரும்போது, குருவும் புதனும் சேரும்பொழுது, புத்திக்காரகன் கிட்ட சேரும்பொழுது நம்ப ஆரம்பிச்சிருவீங்க, தேவையில்லாமல் நம்ப ஆரம்பிச்சிருவீங்க. அதுவே விருச்சிக லக்னம் மேஷ லக்னமாக இருந்து குரு சேரும்பொழுது திருட்டுத்தனம் குரு புதன் பண்ண வைக்கும். அங்கே சுபத்துவம் அப்படின்றதுல ரெண்டாவது பட்சம், சுபத்துவத்தினால என்ன கிடைக்குதுன்ற அடுத்ததுக்கு போகணும். சுபத்துவம் ஓகே, அது ஒரு ஸ்டாண்டர்ட் நேம், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இங்கே புதன் சுபத்துவம் அடைகிறார். ஆனால் அவர் எந்த ஆதிபத்தியத்துக்கு உடையவரோ அந்த ஆதிபத்திய பலனை குருவுடன் சேர்ந்ததினால் யாருக்கும் தெரியாமல் தருவார். இவ்வளோதான் உண்மை, அதை பார்த்துக்கங்க. குருவும் சுக்கிரனும் எதிர் அணி லக்னங்கள், எதிர் தன்மை உடைய கிரகங்கள். சுக்கிரன் காமத்துக்கு சொந்தக்காரர் அப்படின்னா குரு வந்து நன்னெறிக்கும் கடவுள் அமைப்புக்கும் சொந்தக்காரர். மறுபடியும் சொல்கிறேன், சனி தேடல் கிரகம், கடவுள் கிரகம் கிடையாது, தேடல் கிரகம். குரு சுக்கிரன், இந்த குருவும் சுக்கிரனும் சேரும்போது ஒரு விதமான இந்த இடத்துல எங்கே பாவகத்தில் எங்கே சேர்கிறார்கள்ன்றது ஒரு அமைப்பு இருக்குது. இதே மாதிரி தான் மற்ற கிரகத்திற்கும். ஆனால் சுக்கிரனுக்கு கொஞ்சம் ஸ்பெஷல், ஏன்னா எதிர் அணி தலைவர்கள்னு சொல்லலாம். குரு அணி தலைவரான குருவும் சுக்கிரன் அணி தலைவரான சுக்கிரனும் ரெண்டு பேரும் எதிர் தன்மை உடையவர்கள். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தால்தான் காமம் மூலமாக குழந்தை கிடைக்கும். ஸோ அதை புரிஞ்சுக்கங்க. ஸோ அப்போ அந்த சுக்கிரன், குருவும் சுக்கிரனும் சேரும் பொழுது குரு கண்டிப்பாக ஒரு வீடு அமைப்பை தரத்துக்கு உண்டான வாய்ப்புகள், அதுவும் எந்த லக்னம்ன்றதை பொறுத்து வாய்ப்புகள். ஏன் சொல்கிறேன்னா, குருவும் சனியும் சேரும்பொழுது வீடு கிடைக்கும்னு சொல்கிறது தப்பு. குருவும் செவ்வாயும் சேரும்போது பூமி கிடைக்கும்னு சொல்லலாம், தப்பு கிடையாது. ஏன்னா காரக ரீதியில் பூமிக்கு சொந்தக்காரர் செவ்வாய் கிடைக்கும்னு சொல்லலாம். குருவும் புதனும் சேர்ந்திருக்கும் போது அங்கே பூமி கிடைக்காது, ஆதிபத்தியத்தை கொண்டு வந்துடணும் முதல்ல. இங்கே குருவும் சுக்கிரனும் சேரும்போது காரக ரீதியில் வாகனங்கள், வீடு, இது வந்து குரு கொடுக்கறதுக்கு உண்டான அமைப்புகள் உண்டு அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. குருவும் சூரியனும், சூரியன் எல்லாரையுமே வந்து அஸ்தமனம் செய்யக்கூடிய ஒரு கிரகம். இந்த சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்பெஷல், ஆளுமை திறன் கொண்ட கிரகம். ஸோ அஸ்தமனம் செய்யக்கூடிய நலம் அப்படின்னா குரு இவங்க அத்தனை பேர்கிட்ட சேரும் பொழுது தன்னுடைய தன்மையை இழந்தாலும், நல்லா புரிஞ்சுக்கோங்க, தன்னுடைய காரகத்துவத்தை இழந்தாலும், ஒரு காரகம் போனாலும் இன்னொரு காரகத்தை, அதாவது உயிர் காரகத்துவம் போனாலும் ஜட காரகத்துவத்தை கொடுக்கும் அமைப்பில் இருப்பார். சூரியனிடம் மட்டும் குரு சேர்ந்து விட்டால் ஒரு 10 டிகிரிக்கு உள்ள சூரியனிடம் குரு சேர்ந்துட்டார், 1 டிகிரியில் சேர்ந்திருக்கார், 0 டிகிரியில் அஸ்தமனம் ஆயிட்டார் அப்படின்னா இந்த குரு தன்னுடைய எந்த காரகத்தையும் தர இயலாத சூழ்நிலைக்கு போயிடுறார். அத்தனையும் சூரியன் தான் தருவார். ஸோ இணையும் தூரத்தை வைத்து கொண்டு தான் நீங்கள் இதை புரிஞ்சுக்கணும். இணையும் தூரத்தை, ஆளுமை. ஸோ அந்த மாதிரி சேர்ந்துட்டார் அப்படின்னா அவருடைய காரகம் என்ன? அப்படியே குரு வந்து அவருடைய நல்ல நன்னடை, நன்னெறி மற்றும் ஆளுமை திறனில் நன்னெறி, நல்லா புரிஞ்சுங்க, ஆளுமை திறனின் நன்னெறி. அதே மாதிரி குரு தான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஜட்ஜு அமைப்புகள் இந்த மாதிரியான வந்து ஹையர் பொசிஷனில் ஒரு நீதிக்கு வந்து ஒரு நீதி நல்லபடியாக நிலைநாட்டணும் அப்படின்னா குருவோடைய உதவியும் சனியோடைய உதவியும் தேவை. புரியுதுங்களா? அப்போது இந்த குரு சூரியனிடம் அஸ்தமனம் ஆகியோ இந்த மாதிரி இருக்கையில் இது எல்லாமே சேர்க்கை மட்டும்தான், பார்வை இல்லை, பார்வை கிடையாது, சேர்க்கை மட்டும்தான். குரு சனி, குரு செவ்வாய், குரு புதன், குரு சுக்கிரன், குரு சூரியன் சேர்ந்து இருக்கும்போது அஸ்தமனமாகுன்ற அடிப்படையில் போகும். ஸோ அதை புரிஞ்சுக்கங்க. அப்போ இந்த சூரியனுக்கு தான் வலிமை ஜாஸ்தியாகுமே தவிர குருவுக்கு வலிமை குறையும். அதை புரிஞ்சுக்கோங்க. குரு சந்திரன், இது குரு சந்திர யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். பௌர்ணமி சந்திரனோட குரு சேரக்கூடாது. ஒரு ஜாதகத்தில் பௌர்ணமி சந்திரன் இருந்தால் இன்னொரு குரு இருப்பதாக சமானம் அப்படின்னு சொல்கிறது. அந்த அளவுக்கு ஒளி பொருந்திய சந்திரனுடன் குரு சேர்க்கை இருக்கிறது நல்லது கிடையாது. பௌர்ணமிக்கு போகிற சந்திரனோட குரு சேர்க்கை அப்படின்றது உச்சம் ஆகும் அமைப்பு. உதாரணத்திற்கு பௌர்ணமி சந்திரனாக கடகத்தில் இருக்கார் சந்திரன், உச்ச குரு சேர்ந்திருக்கார், தப்பு. ஒரு பாதிப்பு அந்த பாவகம் மூலமாக நடக்கும், அதிக சுபத்துவம் என்ற அடிப்படையில் நடக்கும் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. பட் தேய்பிறை வளர்பிறை சந்திரனோட குரு சேர்ந்திருக்கிறது. அம்மாவும் காரகன் யாரு? தாய் காரகன், மனதை இயக்கக்கூடியவர் இந்த இடத்துல சந்திரன், தாய்க்கு காரகன். அம்மாவிடம் மிகுந்த பாசம், அம்மாவால் நமக்கு நல்லது நடக்கிறது, அம்மாக்கு மரியாதை கொடுக்கறது, இதெல்லாம் குரு சந்திரன் சேர்ந்தா நடக்கும். குரு ராகு, இந்த குரு ராகு சேர்றது தான் வந்து நான் குரு சண்டால, இங்கே குரு, இதுவும் குரு சண்டால யோகம், இதுவும் குரு சண்டால யோகம். இந்த குரு ராகு சேர்க்கையில் வந்து இந்த அஸ்தமனத்துக்கும் கிரகணம், சூரியனிடம் சேர்ந்தால் அஸ்தமனம், ராகுவிடம் சேர்ந்தால் கிரகணம்.
இங்கேயாவது சூரியன் வந்து சேர்ந்தால் 1% 2% குரு தன்னுடைய காரகத்துவத்தை தருவார். இங்கே ராகுவிடம் குரு கம்ப்ளீட்டாக 1 டிகிரியில் மாட்டிட்டார் அப்படின்னா அவருடைய காரகத்துவத்தை தரத்துக்கு உண்டான தன்மையை இழக்கிறார். ராகு தசை வந்தாத்தான் நல்லது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, ராகு தசை வந்தாத்தான் நல்லது, ராகு தசை வரலன்னா நல்லது கிடையாது. சில பேருக்கு குழந்தையே பிறக்காது. ஆனால் காரக ரீதியில், நான் சொல்கிறது வெறும் காரக ரீதியில் குழந்தையே பிறக்காது. ஆதிபத்திய ரீதியில் அஞ்சாம் அதிபதி எப்படி இருக்குன்றதை பொறுத்து மற்றும் அஞ்சாம் வீட்டை யார் தொடர்பு கொள்கிறார்கள், சுபகிரகம் இருக்கிறதான்றதை பொறுத்து ஆதிபத்திய ரீதியில் அடுத்த அமைப்புக்குள்ளே போகணும். ஆணாக இருந்தால் பெண் ஜாதகமும் வேணும், பெண்ணாக இருந்தால் ஆண் ஜாதகமும் வேணும். ஸோ ஒன்றை மட்டும் பார்த்துட்டு கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க. காரக ரீதியில் ராகு குருவும் சேர்றது நல்லது கிடையாது. ஆனால் கெட்டதுலேயும் பிளெஸிங் இன் டிஸ்கைஸ்னு வாங்க, கெட்டதுலேயும் ஒரு நல்லது. இந்த இடத்தில் ராகு வந்து ஒரு விதமாக சனிக்கு நிகரான ஒரு தேடல் அமைப்புகளுக்குள்ளே கொண்டு போய் விடுவார். தேடல் அமைப்புன்னா என்ன அப்படின்னா, சித்தர் வழிபாடு நான் ஏற்கனவே போட்டிருக்கேன், சித்தர் வழிபாடு. அதுக்கப்புறம் வந்து சில சமயத்தில் ஒரு சில பேர் தனக்கே புரியாமல் நாராயணியம்லாம் படிப்பாங்க. ஏன் சாஸ்திர வழிபாடுன்னு அந்த மாதிரி. ப்ரொவைடட் ராகுவையும் குருவையும் யாரும் தொடர்பு கொள்ளக்கூடாது, அப்போ தான் சாஸ்திர வழிபாடு வரும், சும்மாலாம் வராது. புரியுதுங்களா? திடீர்னு மந்திர வழிபாடு, மந்திரங்கள் ஜபிக்கணும்னு தோணும், மெடிடேஷன் பண்ணணும்னு தோணும், அந்த மாதிரியான அமைப்புகள் வரும். இது குரு ராகு. குருவும் கேதுவும் சேருது. இந்த இடத்துல குருவும் கேதுவும் சேர்ந்தால் கேள யோகம் அப்படின்னு சொல்லப்பட்டாலும், அப்படிலாம் குரு கேதுவும் சேர்ந்துருக்கிற யாருக்கும் கேள யோகம் பெருசாக வேலை செஞ்சு நான் பார்த்ததில்லை. ஏன்னா மற்ற பாவகமும் கண்டிப்பாக தேவை. கேள யோகம் இருந்தால் கோடீஸ்வரர்கள் அப்படின்னு இருந்தால் அப்போல்லாம் ஒன்றும் கிடையாது. மற்ற பாவகங்களையும் பொறுத்து, நாலாம் வீட்டையும் பொறுத்துன்னு மற்ற அமைப்புக்கு வரும். பட் பேசிக்கலி குருவும் கேதுவும் சேர்ந்திருக்கிறது. அதை சனி தொடர்பு கொண்டால், குருவும் கேதுவும் சேர்ந்திருந்து சனியுடன் தொடர்பு கொண்டாலோ லக்னத்தோடு தொடர்பு கொண்டாலோ கொஞ்சம் ஆன்மீக ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். அதுதான் இந்த குருவும் கேதுவும் சேர்த்துக்கு உண்டான அமைப்புகள். காரக ரீதியில் பார்த்தீங்கன்னா குருவோடைய ஜடகாரகத்துவமான பணம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பை கேது கொஞ்சம் பெருக்குவார், ஜாஸ்தி செய்வார். அவ்வளோதானே தவிர வேறு எதுவும் கிடையாது. இதுதான் சேர்க்கை, இது அடிப்படை, இது அடிப்படை. நல்லா புரிஞ்சுக்கணும், புரியுதுங்களா? அதாவது நிறைய இருக்கு, நான் வெறும் காரக ரீதியில தான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், இது வெறும் பேசிக்ஸ், சரியா? மற்றும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இன்னும் 10 பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த இதில் வந்து பார்த்தோன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் நம்ம சனியுடன் மற்ற கிரகங்கள் தொடர்பு எப்படின்னு பார்ப்போம், செவ்வாயுடன் மற்ற கிரகங்கள் தொடர்பு எப்படின்றத பார்ப்போம். சரியா? நன்றி நண்பர்களே.